நல்ல தரமான ஒரு ஜல்லிக்கட்டு காளையை பிடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கே. என்ன இது? இதெல்லாம் காங்கேயம் தானா?
ஆ, காங்கேயம் தான்.
ஒரிஜினல் காங்கேயம் தான்.
ஆ, ஒரிஜினல் தான்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம தேனி.
தேனி தான். தேனி மாவட்டமா? தேனி மாவட்டத்துல எந்த ஊரு?
இல்லை, தேனியே தான்.
தேனி தான். இது என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
இது வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்குன்னா இது பெரிய சைஸா இருக்க. இதுக்கப்புறம்
இது வந்து நம்ம மாட்டுக்கு விடுறது காமெடி. நம்மகிட்ட மாடு இருக்கு.
கொஞ்சம் தான் பின்னாடி வாங்கியிருப்பானே.
ஆமாம்.
சரி, இவ்வளவு காளைகள்ல இந்த இதை தூக்கிருக்கீங்களா? இதுல என்ன ஒரு சிறப்பு இருக்கு?
சிறப்புனா பார்க்கலாம், பிடிச்சிருக்கனால தான் வாங்கியிருக்கு.
பார்த்த உடனே பிடிக்கிற அளவுக்கு என்ன?
மாடு நல்லா திமிழ் கட்டு, மாடு நல்லா இருக்கு. நாலு பல்லு, நல்லா மாடு.
4 பல்லு, திமிழ் கட்டு, கலரு
மற்ற எல்லாம் சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்கு.
எல்லாம் கரெக்டா இருக்கு. மெயினா பார்க்க வேண்டியதுன்னா என்ன பார்ப்பீங்க சுழி சுத்தத்துல?
மெயினாக சுழி சுத்தம் தான் பார்ப்போம்.
என்ன சுழி பார்ப்பீங்க மெயினா? இந்த இது இருக்கணும் அப்படின்னா
மெயினாக நான் நெத்தியில ராஜா சுழி, முதுகுல.
நெத்தி ஒண்ணு, முதுகு நடுவுல ஒண்ணா.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சு முடிச்சீங்க?
ஒரு 45 ரூபா சொன்னாங்க.
40 சொன்னது 45. சரி, 40 5000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
40 ரூபான்னு முடிச்சு.
நாங்கள் மானாமரை சிவகங்கை மாவட்டம் மானாமரத்தை பக்கம் சோமாத்தூர்னு.
ரைட்டு. இன்னைக்கு காளை மாடுகள் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே, வாங்கியிருக்கேனே.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? ரொம்ப நேரம் செக் பண்ணி வாங்கினீங்களா?
நான் உழவு பரம்பு.
ரெண்டுக்கும்.
ஆமாம், நம்மளோட டாக்டர் நிற்கிது, பரம்புக்கு தான் வாங்கியிருக்கு.
சரி, பரம்புன்னா
பரம்பு தொழி பரம்பு நடவு.
தொலி அந்த இது அடிக்கிறதுக்கு, நடவு அடிக்கிறதுக்கு.
ஆமாம், நடவடிக்கை.
சரி சரி சரி, ரைட். எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எப்படி அமைஞ்சது?
நாங்கள் ஒன்று தெரிஞ்சு வாங்கணும்னு வந்தோம்.
சரி, 90,000.
இது ஒரு 90,000க்கு வாங்கியிருக்கு.
அவங்க வியாபாரி முதல்ல சொன்னது.
அவங்க ஒரு ரூபா சொன்னாங்க.
சரி
ஆமாம், நாங்கள் 90 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். நாங்கள் 80 ரூபாய்க்கு கேட்டோம், அது கொடுக்கலன்ட்டாங்க.
சரி சரி,
அதுக்கப்புறம் 90 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
கூட 10,000 ரூபா ஆயிட்டு.
ஆமாம் ஆமாம், சரிதான்.
சரி, எதிர்பார்த்த விலை சரிதானா எப்படி? சரி, இதெல்லாம் வயசு என்ன இருக்கும்? பல்லு எப்படி இருக்கும்?
வயசு ரப்பண்டு பல்லு, ரப்பண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. இன்னும் எவ்வளோ நாள் நம்ம வச்சு பயன்படுத்திக்கலாம்,
நான் இன்னொரு நம்மகிட்ட ஒரு 5 வருஷம் கேரண்டியா நல்லா பண்ணலாம்.
பண்ணிக்கலாம்?
ஆமாம், நம்மளுக்கு வந்து கண்டு மாடை வாங்கி பழக்கம்.
என்ன காரணம்? சரி,
காலை ரொம்ப புத்திரம் காலை வாங்க மாட்டேன், கண்டு மாடை வாங்கி வளர்ப்பேன்.
ம்
எங்களுக்கு வந்து கொம்பு செட்டு, கால் கை சுத்தம், கொம்பு 4 கொம்பு ஒத்தாப்புல ஒரே முகம் கொண்ட மாடு.
சரி. கொம்பு செட்டுன்னா எப்படி? ஆமா, கரெக்டா இருக்கு கொம்பு.
ஆமாம், ஒரே முகம் கொண்ட மாடு.
ம் சரி.
உடல் வரிசை, கால் வரிசை, காலு கை சுத்தம் எல்லாம் பார்த்து தான் வாங்குறேன்.
ம் எல்லாம் ஓரளவு உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கு.
ஆ, பர்ஃபெக்டாக இருக்குது.
நாங்கள் சேக்குட்டிலேருந்து வரோம், மதுரை மேலூர் பக்கம் இருந்து.
சரி, எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
மாடு இன்னைக்கு ஒரு 5 மாடு கொண்டு வந்தோம்.
5. இந்த வந்ததுல வசமான ஒரு மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், இது ஜல்லிக்கட்டு காலை தான்.
ஜல்லிக்கட்டு காலை தான்.
ஆமாம், வாடியில் விரட்டு மஞ்சளில் தான் இறங்கியிருக்கு.
வாடியில் இறங்கியிருக்கா? விரட்டு மஞ்சி.
ஆமாம் ஆமாம்.
சரி, ரைட். இதே மாதிரி எதுவும் கொண்டு வந்தீங்களா? இதுவும்
இது ஒன்று தான் இப்போ இந்த காலை இதில் கொண்டு வந்தது மஞ்சள்.
ரைட். இந்த காளையோட சிறப்பு சொல்லுங்க எனக்கு. இது என்ன ரகத்துல உள்ளது?
இது
எந்தெந்த இதுலலாம் இறங்கி அடிச்சிருக்கு?
வந்து புளிக்குளத்து இதில் பிறந்தது, கடையில் பிறந்தது.
சரி.
ஆ, இது சும்மா ஒரு வருஷத்துக்கு காலை தான்.
இதெல்லாம் எத்தனை வருஷத்து காளை? அவ்வளோதானே?
ஆமாம், 6 பல்லு 6 பல்லுத்தேன்.
பார்க்க நல்ல பிரம்மாண்டமா இருக்கு. என்ன 6 பல்லு.
ஆமாம்,
சரி, விலை என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
விலை 70 ரூபா சொல்கிறேன்.
சரி, 70. கேள்வி எதுவும் வச்சாங்களா வந்த உடனே?
கேட்குறா அதெல்லாம் கேட்குறா.
வச்சிருப்பாங்களே. பக்கத்துல வந்திருக்கா இல்லையா?
பக்கத்தில் இன்னும் வரல.
வரல. நீங்க எதிர்பார்த்த விலை வரல.
ஆ.
ரத்தனமேரி.
ரத்னமேரி. எத்தனை வருஷமா இந்த நாத்து விட்டுட்டு இருக்கீங்க?
இது வந்து 40-50 வருஷம் இருக்கும்.
நீங்க வந்தா சந்தைக்கு வந்தா?
ஆமா.
சரி, இந்த கெட்டுலாம் எவ்வளவு? ஒரு கெட்டை தூக்குங்க.
கட்டெல்லாம் 15 ரூபா, 20 ரூபா.
எவ்வளவு? 15, 20 தரத்துக்கு தகுந்தாப்புல. ரைட். நம்ம நேயர்கள் யாரும் இருந்தாங்கன்னா வந்து வாங்குங்க. ஆனா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நான் குஜிலி மரலேருந்து வரோங்க.
ரைட்டு. அருமையான ஒரு காங்கேயம் மாடும் கண்ணும் பிடிச்சிட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ரைட்.
நாட்டு மாடு 40,000 சொன்னாங்க.
சரி, 35,000, 5,000 ரூபா குறைச்சிருக்கிறீங்க.
நாங்கள் 35,000க்கு எடுத்தோங்க. ஆமாம் ஆமாங்க.
என்ன அந்த நாட்டு மாடு மேல உங்களுக்கு அவ்வளோ அலாதி பிரியம்?
ஒரு பையன் பிறந்துருக்குறாங்க.
சரி.
பையன் குழந்தை பாலுக்காக வாங்கணுங்க.
ஓ, குழந்தை பிறந்த உடனே ஒரு மாடு வாங்கிட்டீங்க.
ஆமாங்க. நாட்டு மாட்டு பால் தான் நான் கொடுப்பேன். அதனால ஆமாங்க ஆமாங்க
அப்படியா? ஆச்சரியமா இருக்க. எல்லாரும் டக்கு டக்குன்னு கடையில போய் பாக்கெட்டை வாங்கிடுறாங்களே.
ஆமாங்க. பாக்கெட் பால் யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
பாக்கெட் பால் யூஸ் பண்றீங்களா?
யூஸ் பண்ணுறது இல்லைங்க.
இப்போ தானா எப்பவுமே?
எப்பவுமே நாட்டு மாட்டு பால் தாங்க.
இப்ப போய் கிஃப்டா கொடுக்க போறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ரைட். இது கண்ணு என்ன கண்ணுண்ணே?
காளங்கண்டுங்க.
காளை கண்ணு. இதுல பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
காளங்கண்டு பால் ரெண்டு படி சொல்லியிருக்காங்க. ஒரு படி கேரண்டிங்க.
நீங்க எதிர்பார்க்கறது ஒவ்வொன்று.
நாங்கள் ஒவ்வொன்றும் வந்தால் போதுங்க.
இந்த நாட்டு இந்த காங்கேயம் மாடு வாங்கிட்டு போறீங்க. இந்த பாலோட சிறப்பு எனக்கு சொல்லுங்க.
இது அது சிறப்பு வந்து குழந்தை சீக்கிரமாக வளருங்க.
இவ்வளவு பர்டிகுலரா.
அந்த ஆரோக்கியமாக பாலுங்க. குழந்தை நல்லா காளைக்கன்று நாட்டு மாடு வந்த மாதிரி பையன் நல்லா வளருங்க. அதுக்காக நோய் எதிர்ப்பு சக்தி.
நோய் எதிர்ப்பு சக்தியோட. ஆனா பால்லாம் குறைவா தான் இருக்கும்.
ஆமாங்க. பால் எதிர்பார்த்து பையனுக்கு மட்டும் இருந்தால் போதும்.
இது இதுக்கு அதுக்கு மட்டும் போதும்னா கண்ணுக்குட்டிக்கும் பையனுக்கும் இருந்தா போதும்.
அதுக்கு மட்டும் இருந்தால் போதும். ஆமாம் ஆமாங்க.
சூப்பர். இதெல்லாம் எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது ரெண்டாவது தெரியும். ரெண்டாவது
ரெண்டாவது ஈத்து. இன்னொரு நம்ம ரெண்டு ஈத்து வச்சுக்கலாமா?
அதெல்லாம் 10 இது கூட வச்சுக்கலாம்.
அப்படியா?
உழவுக்காக வேற போறது.
உழவுக்காக.
ஆமா, சொன்னது 85 ரூபா சொன்னாப்ல, வாங்கினது 75.
வியாபாரி சொன்ன விலை என்ன, கேட்ட விலை என்ன, முடிஞ்ச விலை என்ன? சரி, 75.
ஆமா.
முத விலை என்ன வச்சீங்க?
என்னப்பா முன்னது 65 கேட்டோம், கொடுக்கல.
முத விலை என்ன வச்சீங்க? சரி.
அப்புறம் 65 கேட்டோம், 70 கேட்டோம், கொடுக்கல. 73 கேட்டோம், 75 வாங்கியிருக்கு.
சரி, 75.
ஆமா, ஜோடி.
ஜோடி. ஜோடி 75,000.
ஆமா,
இதெல்லாம் எத்தனை வருஷத்து மாடுகள்?
இதெல்லாம் ஒரு 3 வருஷமா பல்லு, 4 பல்லு.
4 பல்லு, 3 வருஷம்.
ஆமா,
ரெண்டும் வெவ்வேறு கலரா இருக்கு, ரெண்டும் வெவ்வேறு உயரமா இருக்க.
செவ். ஆமா, கொஞ்சம் சின்ன சின்னது பெருசா இருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, விவசாயத்துக்கு இந்த மாடு பயன்படுத்துறீங்களா?
விவசாயத்துக்கு தான்
இப்ப எல்லாருமே நவீன உலகத்துல
உலகத்தை வச்சு நாங்க நடுத்தர விவசாயி வந்து ஒரு மாட்டு சாருக்கு போறதுக்காக.
நம்ம நடுத்தர விவசாயிகளுக்கு இதான் சரியா இருக்கும்ல.
இதுதான் செட் ஆகும். பெரிய விவசாயி பிரச்சனை இல்லை, வண்டி வச்சு ஓட்டுவாங்க. சின்ன விவசாயி எதுவும் அவசரம் வச்சு ஆணி போட்டு போடுவாங்க. ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் வச்சுவாங்க.
பக்கத்துல வைங்க.
ஆ சார்,
இது எத்தனை ஏக்கர் வரைக்கும் நம்ம இந்த இதை பயன்படுத்தலாம்? மாடு
இது ஒரு 5 ஏக்கர் பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
5 ஏக்கர்.
ஒரே ஒரு கண்ணுக்குட்டி. சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி கொடுத்தாங்க
விலை 20,000 சொன்னா சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க.
20 ரூபா சொன்னாங்க.
சரி,
14க்கு வாங்கணும்.
14, 20,000 சொன்னது 6,000 ரூபா குறைச்சி 14,000.
ஆமாம்,
எப்படி இருக்கு விலை?
எல்லாம் நல்லா சுமாரா இருக்கு.
எந்த ஊர்ல போகுது?
பெருந்தனை.
பெருந்தனை. என்ன தேவைக்காக இதை வாங்கி போறீங்க?
வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கு
வளர்க்கறதுக்கு வாங்கணும்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களே?
இது வளர்க்கறதுக்கு காளைக்கு.
காளைக்கு. எல்லாரும் ஜோடி ஜோடியா வாங்கிட்டு போறாங்க.
இல்லை இல்லை, இது காளைக்கு, ஜல்லிக்கட்டு காளைக்கு வளர்க்குறது.
ஜல்லிக்கட்டு காளைக்கு. ஜல்லிக்கட்டு காளைக்கு வாங்குறது எப்படிலாம் பார்த்து வாங்குனீங்க?
காங்கேய காளை.
காங்கேயம். ஜல்லிக்கட்டுக்கு என்னது அம்சங்கள்லாம் இருக்கணுமா?
அம்சம் எல்லா அம்சம் இருக்கு.
என்ன அம்சங்கள்லாம் பாத்தீங்க?
எல்லா அம்சம்னா கை கால் ஊக்கம்.
சரி, கை கால் ஊக்கம்,
உமிழ், தலை, எல்லாம் பார்த்துக்கலாம்.
தலை செட்டுலாம் எப்படி இருக்கணும்?
தலை சட்டெல்லாம் நல்லா இருக்கு.
இல்ல என்னென்ன அம்சங்கள் பாப்பீங்க தலையில? இப்படி இப்படி இருந்தா
தலை பல்ல இருக்கணும் மூஞ்சியில்.
ஓ, நெத்தி பகுதியில பள்ளம் இருக்கணும்.
பல்ல இருக்கு.
இருக்கா?
இருக்கு.
இருக்கு. கொம்புலாம் எப்படி இருக்கணும்?
கொம்பெல்லாம் நல்லா உச்சி கொம்பா வரும்.
சரி, இது இது வளர்றதுக்கு முன்னாடி பாத்திரலாம் எப்படி வரும்னு.
ஆமாம்,
சரி, காது அம்சங்கள் எதுவும் இருக்கணுமா?
எல்லாம் அம்சமாக இருக்கு.
சுழி எல்லாம் என்னெல்லாம் பாத்தீங்க?
எந்த குறையும் இருக்கு சுழி இல்லை.
சுழி என்னென்ன சுழியெல்லாம் இருக்கும்?
இதில் கொடை மேலே கொடை சுழி இருக்கு.
இதுல மெயினான சுழி காட்டுங்க.
வால் மணிக்கு சுழி இருக்கு.
இதுல காட்டுங்க. இதுல இதுல நல்லா இருக்கு.
எல்லா சுழியும் இருக்கு. கரெக்டாக இருக்கு.
அதுல ஒண்ணு இருக்கு, தலையில ஒண்ணு இருக்கு.
எல்லாம் சுழி இருக்கு.
சரி, எவ்வளவு சொல்லி சொல்லி எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
அவர் 20 ரூபா சொன்னார்.
சரி, 20 சொன்னதை 15.
15 ரூபாய்க்கு வாங்கணும். ம்.
சரி, இதெல்லாம் எவ்வளவு வருஷம் ஆகும் வாடி கொண்டு போறதுக்கு?
இது 2 வருஷம். 2 வருஷம்.
2 வருஷம்.
ம்.
2 வருஷத்துல ஜம்முன்னு வந்துடும்.
ஆமாம்,
இல்ல காங்கேயம்னா அந்த ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் நல்லா இருக்குமா? காங்கேயம்.
நல்லா இருக்கு. அழகாக வாங்குறது.
இப்பவுமே
ஒரு காளை வாங்கி 80 ரூபாய் விற்றேன்.
வாங்கி வளர்த்து
வளர்த்து ஜல்லிக்கட்டு போய் தொழில் இல்லை.
இப்ப நல்லா அம்சமா இருக்கு.
நான் பழையோட தலைவர் பஞ்சாயத்து.
அப்படியா? சொல்லிருங்க,
நான் பழையோட பஞ்சாயத்து தலைவர், எக்ஸ் தலைவர்.
பக்கத்துல வைங்க, சொல்லுங்க. எந்த ஊரு?
பழையக்கோட்டை தலைவர், வையம் யூனியன் பழையக்கோட்டை தலைவர்.
பஞ்சாயத்து எக்ஸ் பஞ்சாயத்து தலைவர். ரைட். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ராஜாளிப்பட்டி.
ராஜாளிப்பட்டி. நீங்க வாங்கியிருக்கீங்களா இது?
வளப்பூருக்கு வாங்கியிருக்காங்க ஐயா.
வளர்ப்புக்கு. வளர்ப்புக்கு நல்ல இதெல்லாம் எத்தனை ஒரு வருஷம் ஆயிருக்குமா? இப்படி ஆயிருக்காதா?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு
ஒரு வருஷத்துக்கு கண்ணு.
ஒரு வருஷத்துக்கு
இதெல்லாம் எப்போ நம்ம பருவத்துக்கு வரும்?
ஆமாம், ஒரு வருஷம் ஆயிரும்.
பருவம் இன்னும் ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் ஆயிரும்னா.
ஆமாங்க ஐயா.
சரி, ஏன் வந்து எல்லாரும் பெரிய பால் மாடு அந்த மாதிரி வாங்குறாங்க, நீங்க ஒரு நிமிஷம்.
நம்மளால நம்மளுக்கு தக்கன.
எப்படிங்க?
நமக்கு தக்கன வாங்குறோம்,
நமக்கு தொக்கன்னா இது இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணுமே.
வளர்க்கணும், எடுத்துடலாம்.
வளர்த்து எடுத்துடலாம். சரி, அவங்க வியாபாரி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க? நீங்க எவ்வளவு விலை வச்சு வாங்கிருக்கீங்க?
அவங்க 12,000 சொன்னாங்க, நாங்கள் ஒரு 9,000க்கு வாங்கினோம்.
சரி, 9,000க்கு வாங்கிருக்கீங்க.
ஆ
சரி, பெரிய மாடுன்னா நம்ம பாலை கறந்து பார்க்க எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி வாங்கிடலாம். இந்த மாதிரி இளம் கண்ணுக்குட்டி வாங்குறதுன்னா எப்படிலாம் செக் பண்ணி வாங்குவீங்க?
ஆமாம். அதெல்லாம் சொல்லி இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம கொண்டு போய் பழகிக்கணும்.
ம் எது?
தலைகளை எல்லாமே நல்லா இருக்கும்.
தலை எல்லாம் நல்லா இருக்கு, தலை செட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வேற என்ன எல்லாம் பார்த்தீங்க?
வேற எல்லாம் எல்லாமே காம்பெல்லாம் 4 காம்பு.
இப்பவுமே பார்த்துடலாமா இளம் கண்ணுக்குட்டியிலே?
ஆ ஆமாம், பார்த்தா தான் அது சரியாக இருக்கும்.
ம், அப்படியா?
அப்புறம் பார்த்தோம்னா
இப்போ இளம் கண்ணுக்குட்டியில நீங்க எப்படி காம்பு பார்க்க முடியும்?
4 4 இருக்குதான்னு பார்த்துருவோம், பார்க்கணும்.
ஓ, நாலு இருக்கானே பார்க்கணும். சரி.
அதுலேயே 3 இருந்துடும்.
ஓ, அப்படி வேற இருக்கா?
ஆ அப்படியும் இருக்குது.
ம் ம் ம். சரி, இதுலயே பார்த்துடணும்னா நாலு இருக்கான்னு.
ஆமாம்,
ரைட், 3 வேற இருந்துரும், ஒன்று ஏற்ற இறக்கமாயிரும்.
ஏற்ற இறக்கமாக இருக்கும். அது பால் வராது ஒன்றில்.
ஓஹோ,
அதே சமயத்தில் இது மாதிரி இருந்துடும்.
ம், அதெல்லாம் செக் பண்ணி வாங்கணும்.
ஆமாம்.
பக்கத்துல வந்தால் அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம்.
ஆமா.
காந்தாபுரம் மணப்பாறை காந்தாபுரம் நெல்சன்
ம்.
மாட்டு சந்தை நெல்சன் மாட்டு வியாபாரி.
ம். வாங்க வந்தீங்களா?
பிராபலமா வருது.
ஓடுதா? எவ்வளவு மாடுகள் நீங்க வாங்கணும்னு வந்தீங்க?
5 மாடு.
15. ரைட். உங்க பேரு நெல்சனா?
சபின் அன்டோ.
இன்னைக்கு மணப்பாறை சந்தையில இருக்கிறதுல பெரிய சைஸ். எல்லாரும் சுத்தி சுத்தி பார்க்காங்க. அவ்வளவு பேரும் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன விலைக்கு முடியுது அப்படின்னு. ஆமா, என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியல. ஓனர் யாருன்னு தெரியல. என்ன விலை சொல்றாங்க என்ன விலை கேட்கறாங்கன்னு தெரியல. சரியான சைஸ். என்னண்ணா
இருக்கிறது பெரிய மாடு.
இருக்கிறதுல பெருசு இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல. டாப் காங்கேயம். இல்லை, என்ன விலை சொல்றாங்க தெரியுமா? கேட்டீங்களா? ரெண்டையும் சேர்த்து அவங்க சொல்ற விலை 2.30 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேள்வி எவ்வளவு தூரம் வந்திருக்கு, எவ்வளவு கொடுக்குறாங்க என்னன்னு தெரியல. விலையை அனுசரிச்சு வந்தால் கொடுப்பாங்க. மாட்டை பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் சந்தையை சுத்தி வருது. அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு மாடு.
திண்டுக்கல்ல இருந்து வரோம் சார்.
திண்டுக்கல்ல இருந்து மாடு வாங்கவா?
ஆமாம் சார். மாடு வாங்குறதுக்கு சார்.
கடைக்கா வளர்ப்புக்கா?
கடைக்கு தான் சார்.
கடைக்கு.
வீட்டு கறி கடை வச்சிருக்கோம்.
சரி, எவ்வளவு கண்ணுக்குட்டிகள் மாடுகள் எஸ்டிமேட் இன்னைக்கு?
அதுக்கு வாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 25 தான் சார் வாங்க முடிஞ்சுச்சு. விலைவாசிலாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
அப்ப எதிர்பார்த்து வந்தது நிறையாவா?
ஆமாம், எப்படியா இருந்தாலும் ஒரு 50 ஆச்சும் வாங்குவோம்.
சரி,
விலைவாசிலாம் அதிகமாயிருச்சு. அதனால கொஞ்சம் கம்மி பண்ணி தான் வாங்குற நிலமையில இருக்கு.
வாங்குறீங்க.
ஆமாம், காசுலாம் டபுள் மடங்கு ஆயிடுச்சு.
சரி,
இப்போ 25 தான் பிடிச்சிருக்கு.
25. 25ன்னு என்ன தரத்துல பிடிச்சிருக்கீங்க? சின்ன சின்ன சைஸா?
25னா தரத்தில் வந்து ஒரு 3000 3500 ஒரு 10 கிலோ 12 கிலோ வரும்.
அந்த சைஸ்ல பிடிச்சிட்டீங்க. வளர்ப்புக்கு கண்ணுக்குட்டி பிடிக்கணும் அப்படின்னா எந்த ரேட்டுக்கு பிடிக்கலாம், எப்படி பிடிக்கலாம்?
வளர்ப்பு வாங்கினா ஒரு 7000 ரூபா ஒரு 6000 ரூபாய்க்கு வாங்கினோம்னா நல்ல ரேட்டாக இருக்கும்.
பிடிக்கலாம், நல்லதை பிடிக்கலாம்.
நல்லதா
எவ்வளவு கண்ணுக்குட்டிகள் வரும்? கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கண்ணுக்குட்டியா இருக்க
ஆமாம், கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே வரும்.
வரும் என்ன?
கண்டிப்பாக வரும், நம்புங்க.
உங்களுக்கு திருப்திகரமா அமைஞ்சதா அமையலையா?
கொஞ்சம் திருப்தி.
கொஞ்சம் திருப்திகரமா.
ஆமாம்.
சரி, எவ்வளவு கண்ணுக்குட்டிகள் பார்த்தீங்க? இது
4-5 கண்ணுக்குட்டியை பார்த்தேன்.
பார்த்தா இதான் உங்களுக்கு மனசு பிடிச்சி போச்சு.
ஆமாம்
சரி, இது என்ன ரகம்? காங்கேயம் தானா?
ஆமாம்,
ஒரிஜினல் காங்கேயம். ஒரே ஒரு கண்ணுக்குட்டி, ஒண்ணுதான் ஒண்ணுதானே?
ஒன்று தான்.
சரி, என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி கொடுத்தாங்க சொல்லுங்க.
20 ரூபா சொன்னாங்க, 14க்கு வாங்கணும்.
சரி, 14, 20,000 சொன்னது 6,000 ரூபா குறைச்சி 14,000.
ஆமாம்,
எப்படி இருக்கு விலை?
எல்லாம் நல்லா சுமாராக இருக்கு.
வாங்க.
ஆமா.
40,000 சொல்றாங்க. 34 வரைக்கும் கேட்டிருக்காங்க. 36னா கையில கொடுப்பேன் அப்படிங்க.
எடுக்குமா?